அன்புள்ள கும்ப ராசி அன்பர்களே வணக்கம். கும்ப ராசினருக்கு தற்சமயம் லட்சுமி நாராயண யோகம் உண்டாகிறது. இரண்டாம் இடமாகிய தன குடும்ப வாக்குஸ்தானத்திற்கு Budhan Bhagavan சென்று நீச்சம் அடைந்து சுக்கிரனுடன் இணைந்து லட்சுமி நாராயண யோகம் உருவாகிறது. இந்த புதனின் மாற்றம் தனஸ்தானத்தில் பல விதத்தில் நல்ல தாக்கத்தையும் திடீர் பண ஆதாயம் தரக்கூடியதாகவும் தங்களுக்கு அமையலாம். குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி நிறைந்திருக்கும். வீட்டில் கலகலப்பாக இருப்பீர்கள். வாழ்க்கை துணையுடன் உறவு வலுவடையும். நீங்கள் எதிர்பார்த்த வகையில் பண வரவு உயரும். உங்களின் வருமான உயர்வால் குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். பணம் பத்தும் செய்யும். பணத்தை அதிகமாக கண்ணில் பார்க்கும்போது மனதில் மகிழ்ச்சி உண்டாகும். உற்சாகம் கரை புரண்டோடும். உங்கள் காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவும். உங்களின் மீதான மரியாதை அதிகரிக்கும். வியாபாரம் செய்பவர்கள் நல்ல லாபம் பெறுவர். ஐடி பத்திரிகை துறையில் உள்ளவர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். கை நிறைய பணம் சம்பாதிக்கலாம். பெரிய நிறுவனங்களது அழைப்புகள் வரலாம். தரகு கமிஷன் துறையில் உள்ளவர்களுக்கு நிறைய பண வரவுகள் கிடைக்கும். இதே போல சுக்கிரனால் இரண்டாம் இடத்தில் தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் உச்சமடைந்திருப்பதால் நிறைய பணம் கைக்கு வந்து சேரும். இடம் பூமி வாங்கலாம். இடம் வாங்கி வீடு கட்டலாம். இன்றைக்கோ வாங்கி போட்ட பழைய பிளாட்டுகளை தாங்கள் விற்றுவிட்டு நல்ல இடத்தினை தேர்வு செய்து அழகான வீடு கட்டலாம். புதிய தொழில் தொடங்கலாமா என்ற எண்ணம் உண்டாகும். உத்தியோகத்தில் சலுகைகள் தங்களுக்கு கிடைக்கலாம். ஆக கும்ப ராசினருக்கு தற்சமயம் ஏழரை சனியில் ஜென்ம சனி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஜென்ம சனி விலகுகிறார். அதன் பிறகு தொண்ணூறு சதவீத கஷ்டங்கள் தங்களை விட்டு விலகிவிடும். மே பதினைந்தாம் தேதி குரு பகவான் ஐந்தாம் இடத்துக்கு செல்கிறார். பண வரவுகள் அதிகரிக்கும். அதன் பிறகு தொழிலில் அகலக்கால் வைத்துக் கொள்ளலாம். அதுவரை பொறுமையாக இருங்கள். ஆக இது ஒரு பொற்காலம் என்று சொல்லலாம். Budhan Peayarchi ஏற்கனவே Budhan Bhagavan கும்ப ராசினருக்கு ஐந்தாம் இடத்திற்கு உரியவர், அஸ்தமத்திற்கும் உரியவர். ஐந்தாம் இடத்துக்கு உரிய Budhan Bhagavan இரண்டில் நீச்சம் அடைந்து நீச்சம் பெறுவது மிக பெரிய யோகம், லட்சுமி நாராயண யோகம். இதை நாம் மறக்கலாகாது.
ஒருவேளை பிறப்பு ஜாதகத்தில் புதன் நீச்சம் அடைந்திருந்தாலோ மறைந்திருந்தாலோ மட்டும் கோயிலுக்கு செல்லும் போது பெருமாளை வணங்குங்கள். ஓம் நாராயணாய வித்மகே வாசு தேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரசோதயாத் என்ற மந்திரத்தை பதினாறு முறை சொல்லுங்கள். நன்மைகள் பெருகும். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.